நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம நிதானித்து அறிய வேண்டிய வேத பகுதியானது நேற்றைய பகுதியின் தொடர்ச்சியாகவே இருக்கு. அந்த பகுதியானது சங்கீதம் 81வது அதிகாரம் வசனம் 13. Psalms chapter 81 verse 13. ஆ, என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். ஆசாப் எழுதின இந்த சங்கீதத்துல கர்த்தர் தாமே வெளிப்படுத்துகிற வார்த்தைகளாக இது சொல்லப்பட்டிருக்கு. இந்த அதிகாரத்துல நாம பார்த்தோம்னா இந்த வசனத்தோடு சேர்த்து 3 முறை தேவன் ஏறக்குறைய இதே கருத்தை வெளிப்படுத்தியிருப்பாரு. 8வது வசனத்துல, என் ஜனமே கேள், உனக்கு சாட்சியிட்டு சொல்லுவேன், இஸ்ரவேலே நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். அதே போல 11வது வசனத்துல, என் ஜனமோ என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை, இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை. இந்த வார்த்தைகள் தேவன் தன்னுடைய ஜனங்களை குறித்து இளைப்படைந்ததை காண்பிக்குது இல்லையா? அந்தபடியாக பூர்வ நாட்கள்ல இஸ்ரவேலர்கள் தேவன் தங்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வந்து அற்புதமா நடத்தி வந்ததை மறந்து போயிடுறத சொல்றாரு. 7வது வசனத்துல, நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன், இடிமுழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி இஸ்ரவேலர்கள் தேவனை நெருக்கத்திலிருந்து கூப்பிடும் போதெல்லாம் அவர்களுக்கு அவர் செவி கொடுத்தார் இல்லையா? அவருடைய பெருமூச்சின் சத்தத்தை கேட்டு அவர்களை மீட்க வழி செய்தார் இல்லையா? அப்படியாக நெருக்கத்தில் இருக்கும் போதெல்லாம் தேவன் நம்மை கேட்கிறவராக இருக்கிறாரு, நம்முடைய கூக்குரலை அசட்டை பண்ணாதவராக இருக்கிறாரு. ஆனா அப்படி இருந்தும் அவருடைய ஜனம் அவருக்கு செவி கொடுக்காத போது அவர்களை அவர்களுடைய இருதயத்தின் கடினத்திற்கே விட்டுவிட்டேன்னு சொல்லி 12வது வசனத்துல சொல்றாரு. அப்படி விட்ட போதும் தங்கள் யோசனையின்படியே நடந்தார்கள்னு சொல்லிட்டு அந்த வசனத்துல மேற்படியாக சொல்லப்பட்டிருக்கும். அதற்கு பிற்பாடே 13வது வசனத்துல, ஆ, என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும்னு தேவன் சொல்றாரு. தேவனுடைய வழிகள்ல நாம நடந்தோமே ஆனால் அது நமக்கே நலமா இருக்கும். தேவனுக்கு அதன் மூலமாக எந்த ஒரு ஆதாயமும் இல்ல. அவர் சகலத்தையும் சிருஷ்டித்த தேவன், சர்வ வல்லமையுள்ளவர். அவர் தனக்கு கீழ்ப்படியாத ஜனங்களை அழித்துட்டு ஒரு புதிய ஜாதியை உருவாக்க முடியும், ஒரு புதிய சந்ததியை உருவாக்க முடியும். அப்படி இருந்தும் வணங்கா கழுத்துள்ள அந்த ஜனத்தையும் ஆதரித்து அவர்களை மறுபடியுமாக அவரிடத்துல சேர்த்து கொள்ள மனதா இருக்கிறாரு. இது எந்தபடியான ஒரு அன்பை காண்பிக்குது. தேவன் எப்போதுமே தன்னுடைய ஜனத்தின் பட்சத்துல இருக்கிறாரு. ஆனா அவருடைய ஜனமோ அவருக்கு செவிசாய்க்காம அவரை விட்டு வழிவிலகிறவர்களாகவே இருக்கிறாங்க. இது ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நம்மையும் குறிக்கிறதாகவே இருக்கு.
நம்மையும் அவர் தன்னுடைய சொந்த ஜனமாக தெரிந்து கொண்டு நடத்துறாரு. அப்படியாக நடத்தும் போது நாம அவருடைய அதிசயமான கிரியைகளை விட்டு அநேக நேரங்கள்ல வழி விலகி போகிறவர்களாக இருக்கிறோம். அன்றைக்கு இஸ்ரவேலர்கள் வேறே தேவனை சேவிச்சு அவரை விட்டு வழி விலகி போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நமக்கு சில காரியங்களை விக்கிரகமாக வச்சிருக்கிறோம். அதாவது ஆண்டவருக்கு மேல வச்சு அதன் பின்னாடி செல்கிறவர்களாக இருக்கிறோம். அப்படி நம்ம வாழ்க்கையில என்ன இருக்குதுங்கிறத நிதானித்து பார்க்கணும். அந்தபடியாக நாம பற்றி கொண்டிருக்கிற காரியமே நம்மை தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காம இருக்க செய்யுது. அந்தபடியான விக்கிரகம் எது வேணாலும் இருக்கலாம். அது பொருளோ ஆஸ்தியோ மனிதர்களோ இல்ல எந்தப்படியான காரியமாவும் இருக்கலாம். அதுவும் முக்கியமா இந்த கடைசி நாட்கள்ல நம்முடைய கைகள்ல இருக்கிற மொபைல் போன், அதை தாண்டி பிசாசு நமக்கு ஒரு கண்ணிய வைக்க முடியுமா? நம்முடைய நேரத்தையும் நம்முடைய மூளையையும் அது முழுசா ஆக்கிரமிக்குது இல்லையா? அதை அநேக நேரங்களை நாம உணர்ந்து கொள்ளாம இருக்கிறோம். நாம அதுக்கு கொடுக்கிற டைமை கூட தேவ சமூகத்திலயோ இல்ல தேவனுடைய வார்த்தைகளுக்கோ கொடுக்கறது இல்ல. அப்படியா இருக்கிற நமக்கு நெருக்கம் வரும்போது மட்டும் தேவனை நோக்கி பார்க்கிறோம். அப்படி நாம நெருக்கத்துல அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நமக்கு செவிசாய்க்கிறவராகவே இருக்கிறாரு. நம்மை அந்த நெருக்கத்திலிருந்து எடுத்து விசாலத்துல வைக்கிறாரு. இப்படியாக அவர் செய்யும் போது அவரை மகிமைப்படுத்தி விட்டு அதற்கு பிற்பாடு மறுபடியும் நிர்விசாரமா இருந்தா அன்றைக்கு இருந்த இஸ்ரவேலர்களுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை இல்லையா? ஆனா தேவன் தன்னுடைய ஜனத்துக்காக பரிதபிக்கிறவரா இருக்கிறாரு. அவங்க செய்யற காரியங்களால அவங்க தீங்கு அனுபவிக்கும் போது அதற்காக மனஸ்தாபப்படுகிறவரா இருக்கிறாரு. இந்தப்படியாக தன்னுடைய ஜனத்தை நேசிக்கும் தேவன் இருக்கிறாரா? அப்படி ஒரு தெய்வத்தை நாம சொந்தமாக கொண்டிருக்கிறோம். மோசே ஒரு இடத்துல அழகா சொல்வாரு, உன்னை ஆட்கொண்ட பிதா அல்லவோன்னு சொல்லி. அந்தப்படியாக நம்மை ஆட்கொண்ட பிதாவுக்கு செவிசாய்க்கிற நல்ல பிள்ளைகளாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய சொந்த ஜனமாக நீங்க தெரிந்து கொண்ட மக்களுக்கு எவ்வளவாக நீங்க அன்பு செய்றீங்கிறத இந்த பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்பா, நீங்க எங்களை தெரிந்து கொண்டதே எங்கள் பாக்கியம். அதை நாங்க மறக்கிற எந்த ஒரு காரியத்தையும் உமக்கு மேலாக விக்கிரகப்படுத்தி உம்மை விட்டு வழிவிலகாதபடி எங்களை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. அப்படியாக எங்க வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் இருக்குங்கிறத நிதானித்து அறிந்து அதை எல்லாவற்றையும் விலக்கி உமக்கு பிரியமானதை செய்ய தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.